அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பொருட்கள் நம்மள்கிட்ட வந்திருக்கு. ஸோ அந்த பொருட்களை அந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பித்தளை சோப்பு பாக்ஸு. மேலே வந்து நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க. இது பித்தளை தான். அதே மாதிரி ஒரு பிளேட்டு பாருங்கள். இது வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நகாஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பிளேட்டு. இது வந்து நம்ம 1 லிட்டருக்கு மேலே, அதாவது ஒரு 1.25 லிட்டரு பிடிக்கக்கூடிய வெள்ளோடு பாயச உருளி. இதில் நம்ம பாயசம் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வெள்ளோடு. இங்கே பார்த்திங்கன்னா கேரளாவில் பெரும்பாலும் இதில் தான் வந்து அந்த பாயசம்லாம் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாயசம் மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்வீட்ஸு, கேசரி அந்த மாதிரி எதனா செஞ்சு சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா பியூர் பிராண்ட்ஸு, வெள்ளோடு பிராண்ட்ஸு. இந்த மாதிரி பாதம் வச்சு வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரேர் பீஸு. அடுத்து வெண்கல தூபக்கால். சுவாமிக்கு நம்ம தூபம் போடுறதுக்கு வெண்கல தூபக்கால். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கெண்டி. ஸோ அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம ஒரு சோப் பீஸாக வைக்கலாம். ஸோ அதனுடைய பயன்பாடு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்து போகிறீங்கன்னா என்னென்னா முறி பிளேட்ஸு. இங்கே பாருங்கள், நம்ம லாஸ்ட் டைம் கூட காமிச்சிருந்தா அந்த முறி பிளேட்ஸு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம், ரைஸ் எடுத்து பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணி 2 பீஸ் இருக்குது. ஸோ ரொம்பவே நல்ல பீஸ் ரெண்டுமே. பார்த்தீங்கன்னா நார்மலாக அப்படி தட்டினீங்கனாலே இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, நம்ம சும்மா அப்படி சுண்டி விட்டாலே அதோடய வைப்ரேஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு பியூரிட்டி இது. இப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது இப்போ உள்ள இதில். இது வந்து ஒரு 13 இன்ச்சு தாம்பாளம். தாம்பாளம் பாருங்கள் எவ்வளோ அழகாக குழிவாக இருக்குது. ஸோ சாதம் கலர்றதுக்கு, ஒரு தேங்காய் பழம் வச்சு வரிசை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது பயன்படுத்திக்கலாம். இது பழைய நாட்டு பித்தளை. அந்த பாருங்கள் பொட்டடிச்சிருக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா அடுக்கு. நல்ல கனமான அடுக்கு. ஒரு 1.5 கிலோ வெயிட் இருக்குது. ஒரு 3-4 லிட்ரு பிடிக்கும், 3 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். இங்கே பாருங்கள், யாராவது கெஸ்ட்டு வந்தால் சாம்பார் கிம்பார் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனில் கூட 4 லிட்டருங்கும்போது ஒரு 10 பேருக்கு பரிமாறலாம். ஸோ இடமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், அடைக்காது. ஒன்றுக்குள்ள ஒன்று இப்படி நீங்கள் போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு. இந்த எழுத்தெல்லாம் பாருங்கள். ஸோ ஈயத்தோடு இருக்குது.
இதே மாதிரி பாருங்கள், வானா சட்டி ரெண்டு பக்கமும் புடி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை தான், ரொம்ப பழசுங்கிறதுனால அந்த மாதிரி கருப்பாக இருக்குது. நம்ம வாஷ் பண்ணிக்கணும். உள்ளுக்குள்ளே வேணால் ஈயம் போட்டு தரதுனா போட்டு தரலாம். பாலிஷ் பண்ணி இந்த கலருக்கு கொண்டு வந்துடலாம் இதையும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு மரவை. இந்த உப்பு மரவையிலே பாருங்கள், இந்த மாதிரி கிளி வச்சுருக்கு பாருங்கள். நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், நம்ம சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி வைக்கக்கூடிய அந்த பேலா தான், பியூர் பிராண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா சந்தனம் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், நம்ம நெய் ஊற்றி வைக்கக்கூடிய அந்த நெய் ஜாடி தான் இது. அடுத்தது தூக்குவாளிங்கெல்லாம் பார்க்கலாம். இந்த தூக்குவாளி பார்த்திங்கன்னா இப்போ வயல்வெளிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போன தூக்குவாளி நம்ம வீடுங்களையும் வச்சுக்கலாம். இது நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளியம் பூசி இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வெள்ளியம் பூசி இருக்குது. மேலே பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி குமிழ் வச்சுருக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இது அப்படியே வச்சுருக்கேன். நான் தான் அடியில் வந்து பாலிஷ் போட வேணான்ட்டேன், ஏன்னா இது பழசுன்னு அப்போ தானே தெரியும். அடுத்தது பாருங்களேன், சின்ன வாளி. இது ஆயில் நெய் அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பால் வாங்குறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வீட்டில் மாட்டி வச்சிடலாம் அழகாக. ஈயத்தோடு இருக்குள்ள, ஃபுல் வெள்ளி ஈயத்தோடு இருக்குது. இது மாதிரி இந்த வாட்டர் பாட்டில், இது வந்து பிராஸ் வித் நிக்கல் கோட்டிங். நம்ம இப்போ பிளாஸ்டிக் பாட்டிலெலாம் தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம எங்கேயாவது வெளில எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி குடிக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், jug, white brass jug. So நம்ம வாட்டர் ஊற்றிக்கிறதுக்கு இல்லை டீ எதுனா வச்சிங்கன்னா ஊற்றிக்கிறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சேவிங் எரேசர், பித்தளை இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா லேம்ப்பு. இங்கே பாருங்கள், இது சூரிய பிறை சந்திர பிறை. இது பார்த்திங்கன்னா ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் உள்ள லேம்ப்பு. பாருங்கள், எழுத்து எப்படி எழுதியிருக்காங்க பாருங்கள், வெட்டியிருக்காங்க எழுத்து, தெரியுதா உங்களுக்கு? இது வந்து பார்த்திங்கன்னா முதுகு தண்டோட அமைப்பு மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி சின்ன பீஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு.
இந்த லேம்போட வெயிட்டு பார்த்திங்கன்னா 900 கிராம்ஸ் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், பிரான்ஸ்லேயே இது இந்த மாதிரி 4 லெக்கு வச்சுருக்கும். ஸோ அதில் நீங்கள் பால் அந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம், இல்லை கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா விபூதி கொட்டி வச்சுக்கிறதுக்கு விபூதி கார். இந்த மாதிரி கீழே சக்கரை வச்சுருப்பாங்க. ஒரு காஃபி ஃபில்ட்ரு. இது நம்ம எண்ணெய் ஊற்றி வைக்கக்கூடிய அந்த எண்ணெய் கலையும். முறி கும்பா, அதிலே பார்த்திங்கன்னா பெரிய கும்பா. பாருங்கள், வெண்கல சொம்பு, ஆப்பிள் சொம்பு. ரேர், தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல வெயிட்டாக இருக்கும். தண்ணி குடிக்கலாம்னு இல்லை, நீங்கள் பால் ஊற்றி வச்சுக்கலாம், கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை சும்மா ஏதாவது ஒரு மூடி இருந்தால் கூட நீங்கள் போட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது மூடி இருந்துச்சுன்னா கூட ஒரு லிட்டு ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா போட்டு மூடிக்கலாம். அடுத்தது பாருங்கள், புளியோதரை வாளி. வெயிட்டு 1.25 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. கெப்பாசிட்டி ஒரு 2 kg பிடிக்கும். அதே மாதிரி இது பாருங்கள், இருக்கிறதுலே ரேர் மாடல் இதுதான். இதுதான் கிடைக்காத வாளி. நல்ல ஹெவி பீஸு, சாலிடாக இருக்கும் இது. அதுதான் இதில் ஒரு பெனிஃபிட்டு. கீழே பார்த்தீங்கன்னா தட்டையாக இருக்கும் சர்ஃபேஸு, சாலிடாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹெவி பீஸு, பிராண்ட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும் இது. இது பார்த்திங்கன்னா தூண்டாமணி விளக்குங்க. இது இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி தொங்க விட்டுறணும் வீட்டில். எண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்ரு 300 mlக்கு மேலே பிடிக்கும் இது எண்ணெய். இதில் வந்து கலட்டிட்டு எண்ணெயை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அப்படியே கவுத்துடணும். இதில் ஒரு திரியை போட்டு ஏற்றுனீங்கன்னா இது வழியால் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வரும். நம்ம விளக்கு ஏற்றி வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சு மறந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்குலாம் இது நல்லா பயன்படும். இது பேர் பார்த்திங்கன்னா தூண்டாமணி விளக்கு. 2 கிலோ வெயிட் இருக்குது. இது பிராண்ட்ஸு. அடுத்தது பாருங்கள், நம்ம ஹேங்கிங் வால் ஹேங்கிங் பிளேட்டு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வால் ஹேங்கிங் பிளேட்ஸு. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எனக்கு எந்த பொருள் தேவைப்படுதோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதோட விலை, அது எவ்வளோ அளவு பிடிக்கும், என்ன வெயிட் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு நான் இண்டிவிஜுவலாக அனுப்பிச்சி வைக்கிறேன். இன்றைக்கி தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் கூடிய விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.